Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த பத்து அறிகுறிகள் இருந்துச்சுன்னா புற்றுநோய் இருக்கக்கூடிய அபாயம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அது என்னென்ன பத்து அறிகுறிகள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். புற்றுநோய் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டால் நம்ம எல்லாருக்குமே அபாயகரமான விளைவோட கூடிய ஒரு ஆபத்தான நோய் தான் நினைவுக்கு வரும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து புற்றுநோயிலிருந்து பிழைச்சு உயிர் வாழ்வாங்கல்ல, அவங்களோட விகிதம் மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா ஆரம்ப கால நோயறிதல் அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே பெரும்பாலான புற்றுநோய்கள் அதிகமாக வளர்ச்சியடைறதுக்கு முன்பே கண்டறிஞ்சிட்டோம்னா அது சிகிச்சை அளித்து சரி பண்ணிக்கலாம். பிரச்சனை என்னன்னு பார்த்தோன்னா பல சமயங்கள்ல டாக்டரை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினாலையும் போதுமான முக்கியத்துவம் கொடுக்காததாலையும் நம்ம ஆரம்ப கால நோயறிதலுக்கு முக்கியமான சில அறிகுறிகளை புறக்கணிச்சிடுறோம். அப்படிப்பட்ட பத்து அறிகுறிகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், இரத்தப்போக்கு. புற்றுநோயோட ஆரம்ப அப்படி இல்லைன்னா மேம்பட்ட நிலைகள்ல அசாதாரண இரத்தப்போக்கு ஏற்படலாம். இருமுறப்ப ரத்தம் வர்றது நுரையீரல் புற்றுநோயோட அறிகுறியா கூட இருக்கலாம். மறுபுறம் பார்த்தோன்னா மலத்துல ரத்தம் வந்துச்சுன்னா, அதுவும் கருமையான நிறத்துல மலம் இருந்துச்சுன்னா அது பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். கர்ப்பப்பையோட உட்பரப்புல புற்றுநோய் இருந்துச்சுன்னா அது கர்ப்பப்பையிலிருந்து அசாதாரண இரத்தப்போக்கை ஏற்படுத்திடும். சிறுநீர்ல ரத்தம் வர்றது சிறுநீர் பை, சிறுநீரக புற்றுநோயோட அறிகுறியா கூட இருக்கலாம். முளை காம்புகள்ல ரத்தம் தோய்ந்த கசிவுகள் வெளிவருவது மார்பக புற்றுநோயின் அறிகுறியா இருக்கலாம். செகண்ட் ஒன், காரணமில்லாத உடல் எடை இழப்பு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான மக்கள் ஒரு காலகட்டத்துல உடல் எடையை இழக்க ஆரம்பிப்பாங்க. எந்த காரணமும் இல்லாம உடல் எடை ஐந்து கிலோ அப்படி இல்லைன்னா அதுக்கு அதிகமா குறைஞ்சிச்சுன்னா அது புற்றுநோயோட முதல் அறிகுறியா இருக்கலாம். கணையம், வயிறு, உணவு குழாய், நுரையீரல் புற்றுநோய்க்கு இது அடிக்கடி நிகழும். தேர்ட் ஒன், விழுங்குவதில் சிரமம். தொடர்ந்து அஜீரணம், விழுங்குறதுல சிரமம் இருந்துச்சுன்னா அது உணவு குழாய், வயிறு, குரல் வளை, தொண்டை புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். இது புற்றுநோயை தவிர வேறு நோய்களுக்காகவும் இது மாதிரியான அறிகுறிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்தான். ஃபோர்த் ஒன், தொடர் இருமல் அப்படி இல்லைன்னா தொண்டை கரகரப்பு. தொடர் இருமல் நுரையீரல் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். மூன்று வாரங்களுக்கு மேல இருமலால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க டாக்டரை பார்க்கறதே நல்லது. தொண்டை கரகரப்பு, குரல் வளை அப்படி இல்லைன்னா தைராய்டு சுரப்பி புற்றுநோயோட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஃபிஃப்த் ஒன், ஆறாத காயங்கள், மச்சங்கள். குறிப்பா வளரும் வலியை ஏற்படுத்தக்கூடிய ரத்தம் கசியக்கூடிய மச்சங்கள்லாம் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா நான்கு வாரங்களுக்கு மேல குணமடையாத சிறிய காயங்கள் இருந்துச்சுன்னா அதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். ஆறாத வாய்ப்புண் வாய் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். ரொம்ப காலமா ஆறாத வாயில ஏற்படுற எந்த ஒரு மாற்றமும் உடனடியா நீங்க டாக்டரை சந்திக்கிறது நல்லது. பல் மருத்துவரை பரிசோதிக்கிறதும் நல்லது.
ஆண்குறி, பெண்ணுறுப்புல ஏற்படக்கூடிய புண்கள், தொற்று ஆரம்ப நிலை புற்றுநோயோட அறிகுறியா கூட இருக்கலாம். இதை எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்க டாக்டரை சந்திக்கிறதே நல்லது. சிக்ஸ்த்து ஒன், அடிக்கடி காய்ச்சல். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு காய்ச்சல் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பொதுவானது. புற்றுநோய் தொடங்கிய இடத்திலிருந்து பரவ ஆரம்பிச்ச பிறகுதான் அடிக்கடி காய்ச்சல் வர ஆரம்பிக்கும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்துல காய்ச்சல் அனுபவிப்பாங்க. புற்றுநோய் அதோட சிகிச்சைகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கிறதுனால இது ஏற்படுது. பொதுவா காய்ச்சல் இருக்குல்ல, அது இரத்த புற்றுநோய், நிணநீர் குழாய் புற்றுநோய் இது மாதிரியான புற்றுநோய்களோட ஆரம்ப அறிகுறியா இருக்கலாம். செவன்த் ஒன், தீவிரமான உடல் சோர்வு. ஓய்வெடுத்தாலும் தீராத தீவிரமான உடல் சோர்வும் புற்றுநோயோட ஒரு அறிகுறி தான். புற்றுநோய் பரவுறப்ப இது ஒரு முக்கியமான அறிகுறியா கூட இருக்கலாம். லுக்கேமியா இது மாதிரியான சில புற்றுநோய்கள்ல முதல்லயே சோர்வு ஏற்பட ஆரம்பிச்சிரும். சில பெருங்குடல் வயிற்று புற்றுநோய்கள் வெளிப்படையா தெரியாத இரத்த இழப்பை கூட ஏற்படுத்தும். அதனால கூட உடல் சோர்வு ஏற்படலாம். எய்த் ஒன், மலம் சிறுநீர் கழிக்கிற பழக்கத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, உங்களோட மலத்தோட அளவு ரொம்ப காலமா மாறுறது பெருங்குடல் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். இன்னொரு புறம் பார்த்தோம்னா சிறுநீர் கழிக்கிறப்ப வலி, சிறுநீர்ல ரத்தம், சிறுநீர் பை செயல்பாட்டுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது அதிகமாவோ குறைவாவோ சிறுநீர் கழிக்கிறது, இதெல்லாம் சிறுநீர் பை புராஸ்டேட் புற்றுநோயோட தொடர்புடையதா இருக்கலாம். நைன்த் ஒன், உடல்ல தடிப்பு அப்படி இல்லைன்னா கட்டிகள். பல புற்றுநோய்களை தோல்ல ஏற்பட்டுள்ள அந்த மாற்றங்கள் மூலமா உணர முடியும். இந்த புற்றுநோய்கள் முக்கியமா மார்பகங்கள், விரை, நிணநீர் கணுக்கள், சுரப்பிகள், உடலோட மென்மையான திசுக்கள்லாம் ஏற்படும். தடிப்பு, கடினமாக்குதல்லாம் புற்றுநோயின் ஆரம்ப அப்படி இல்லைன்னா மேம்பட்ட நிலையோட அறிகுறியா இருக்கலாம். டென்த் ஒன், தோல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். தோல் புற்றுநோய்களோட வேறு சில புற்றுநோய்களும் வெளிப்படையா தெரியும். தோல்ல அது மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுக்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? சருமம் கருமையாகும், தோல் கண்கள்லாம் மஞ்சள் நிறமா மாறும், தோல் சிவந்து போகும், அரிப்பு கூட உண்டாகும், அதிகப்படியான முடி வளர்ச்சி ஏற்படும். இந்த வீடியோல புற்றுநோயோட பத்து ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த பத்து அறிகுறிகளும் தொடர்ந்து உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஆரம்பத்திலே புற்றுநோயை வராம தடுத்துக்குவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.